ஓடி வந்து வாழ்பவளா தாயே வாழ்பவளா.
தாயே
திருவம்பூரி
புடி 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 புடி. ஐயா சொந்தக்கார புடிங்க, துண்ணூறு போட்டவன புடிங்க.
புடிச்சுக்க புடிச்சுக்க.
அப்படியே இரண்டாவது கரகம் திருவப்பூர் முத்துமாரி கரகம் இறங்கி விட்டது. மூன்றாவது கரகம் கொன்னையூர் எல்லாயிலே எல்லாயிலே நீதான் குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
எல்லையிலே தாயே குடி வந்து வாழ்பவளா ஓடிவாமா.
தாயே கொத்தமல்லி அம்மையாரே அம்மையாரே இந்த மக்களையும் காப்பவரே ஓடிவாமா. புடி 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 ஐயா சொந்தக்கார புடி. துண்ணூரை வச்சோன்னா புடிங்க, கீழே விழுந்துறாம பொறுமசாமி. மூன்றாவது கரகமாக கொன்னையூர் முத்துமாரி கரகம் இறங்கிவிட்டது. நான்காவதாக இருந்திரப்பட்டி எல்லையிலே எல்லாயிலே நீதான் பாடுகிற முத்துமாரி ஓடிவாமா.
எல்லையிலே எல்லையிலே தாயே குடி வந்த முத்து மாரி ஓடிவாமா.
தாயே உத்தமியே பத்தினியே பத்தினியே நீதான். புடி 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 புடி.
குழந்தைய பிடிங்க, குழந்தைய பிடிங்க.
ஐயா துண்ணூறு போடுறது கையை பிடிச்சுக்கிட்டு வைங்க, டக்குனு கீழே விழுந்துடாமே. நான்காவது கரகமாக இருந்திரைப்பட்டி முத்துமாரி கரகம் இறங்கிவிட்டது. ஐந்தாவது கரகம் அம்மா வயத்தோடு எல்லையிலே எல்லையிலே முத்துமாரி
தாயே எல்லையிலே எல்லையிலே குடி வந்து வாழ்பவளா முத்து மாரி.
எல்லையிலே எல்லையிலே தாயே அஞ்சோடாலே என் நாகம் போல நாகம் போல நாகம் போல நாகம் போல ஆடி வரே என் தாயே வேண்டும் அம்மா.
தாயே நாகம் போல தாயே வேண்டும் அம்மா.
ஐந்தாவது கரகமாக வைத்தூர் முத்துமாரி கரகம் இறங்கிவிட்டது. ஆறாவது கரகம் கண்ணாபுரா எல்லாயில தாயே எல்லாயில வாழ்வாளா முத்துமாரி தாயே முத்துமாரி.
தாயே எல்லையிலே வாழ்பவளா முத்து மாரி தாயே முத்து மாரி.
விட்டு ஓடி வரே வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
எல்லையிலே தாயே எல்லையிலே வந்து வாழ்பவளா தாயே ஒடிவாமா.
ஐயே தாயே கையில நீதா கையில விளையாடி வாருவோமா தாயே வாருவோமா.
பிள்ளையே கையில எடுத்து தாயே கையில எடுத்து விளையாடி தாயே ஒடிவாமா.
வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அங்காரம் கொண்டாதேவா அடிவரு தாயே வேண்டும் அம்மா.
மஞ்சே நல்ல முகத்தழகு தாயே முகத்தழகு நலமை கண்டு வாரோமா தாயே
மஞ்சள் முகத்தழகி தாயே முகத்தழகி மனமிறங்கி ஓடிவாமா தாயே ஓடிவாமா.
புடி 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 புடி.
நில்லுசாமி நில்லுசாமி,
இப்பொழுது 7 பேத்துல இளைய கரகம் திருச்சி கொள்ளிட ஆற்றங்கரையில குடிகொண்டு கோடான கோடி மக்களுக்கு வேண்டிய கருத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சமயபுரத்தை முத்துமாரி கரகம் இறங்க போகுது.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க,
ஆத்தாளுடைய அழகான முகத்தை பார்க்க கோடான கோடி பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து பாத யாத்திரையாக செல்கின்றார்கள் சமயபுர எல்லைக்கு. அப்படி வருகின்ற மக்களுக்கெல்லாம் கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தாய் நம்ம ஊர் மக்களையும் இங்க இருக்கக்கூடிய மக்களை காக்க அருளாக ஆடி வந்திருக்கா. ஆத்தாளுடைய மனம் குளிர்ந்து ஆடி கரக இறங்கினால் நல்லா மலமாறி புலி என்பது ஐதீகம். கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லு ஐயா ஐயா ஐயா, பின்னாடி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்க, எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்க.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்க, பின்னாடி.
ஆத்தாளுக்காக எல்லாரும் அப்படியே கை தட்டுங்க பார்க்கலாம். தலைக்கு மேல கை தட்டு, தலைக்கு மேல கை தட்டு. தாயை சிலுக்க சிலுக்க வாராளே மாரியம்மா சிங்கரவே ஏறி வாராளே. தாயே சிலுக்க சிலுக்க வாராளே மாரியாயே சிங்கரவே ஏறி வாராளே. தாயே பறந்து பறந்து வாராளே முத்துமாரி வம்பரம் போல் அடி வாராளே. அந்த வந்த சாமி வந்தா புடிங்க புடிங்க அப்படியே. ஓய் சமய ஊரா எல்லாரிலே கோவில் கொண்ட முத்துமாரி, சமய ஊரா எல்லாரிலே கோவில் கொண்ட முத்துமாரி, அங்கார கொண்ட வர அறிவர என்று சிலுக்கு
ஆத்தா சிலுக்க அம்மா சிலுக்க சிலுக்க வராளே அரியம்மா சிங்கரம் எரி வராளே.
பறந்து பறந்து வராளே முத்துமாரி வம்பரம் போல் அடி வாராளே. கைதட்டு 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 கைதட்டு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. புடி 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 புடி. நில்லு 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 சாமி. அந்த அந்த சாமிக்கு திண்ணூறு போடுங்க.
இந்த குழந்தைகளுக்கு, சாமியாடி வந்த குழந்தைகளுக்கு உடனே தண்ணி கொடுத்துறாதீங்க. முகத்துல மட்டும் தண்ணி அடிச்சு விடுங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு தண்ணி கொடுங்க.
அப்படி எல்லாரும் அமைதியா உட்காருங்கம்மா, பொறுமையா நில்லுங்க. சாமியாடி வந்தவங்களுக்கெல்லாம் திண்ணூறு வச்சு விடுங்க. தண்ணி யாருக்கு சாமி வந்தவங்களுக்கு உடனே கொடுத்துட வேண்டாம். முகத்துல மட்டும் அடிச்சு விட்டு குடிக்க கொஞ்சம் நேரம் கண்டு கொடுங்க. பொறுமையா பொறுமையா அப்படியே சொந்தக்காரங்க வாங்க, பிடிச்சு கூட்டி போய் உட்கார வைங்க. அப்படி எல்லாரும் பின்னாடி தள்ளி அப்படியே போய் போய் உட்காருங்கம்மா. அவங்க இடத்துல அப்படியே உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. சரியாக 3-3 மணி அளவிலே அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பு கொல்லிமலை சின்ன கருப்பு சாமி தீப்பந்தம் பிடிச்சு ஆடி வந்து அருவாள்ல ஏறி கோழிச்சாவல் காவி குடிப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் கருப்பசாமி கையினால திண்ணூறு பெற்று செல்ல வேண்டும். அப்படி எல்லாரும் அமைதியா உட்காருங்க.
இருப்பதால் அவரவர் இருக்கையில் அமைந்து அமைதியாக நாடகத்தினை கண்டுகளிக்கும்படி விழா கமிட்டி.